Hello friends, welcome to my channel. Yes, எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எஸ், இன்னைக்கு வந்து birthday and wedding day celebrate பண்ணுற எல்லாருக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லலாம். ஸோ வாங்க இன்னைக்கான எபிசோட் ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் வீக்காவோட கான்வர்சேஷன். ஸோ அந்த ரூம்குள்ளே வந்து அவர் குழந்தைகிட்ட வந்து அழகாக பேசினது ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து தன்னை சுற்றி இருக்க எல்லாருமே வந்து டேக் கேர் பண்ணுறாரு. ஸோ அது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. Because இந்த சைட் ஒய்ஃபையும் பார்த்துக்கணும், அந்த சைட் வந்து பாட்டியும் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு பொறுப்பு அவர் வந்து அவருக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரியுமே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. ஸோ குழந்தைகிட்ட அவர் பேசினது நல்லபடியாக வளர்ந்து என்கிட்ட வந்துரு அப்படின்னு சொன்னது ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாட்டியை பார்க்க கிளம்புறாங்க. பட் எனக்கு என்ன, பாட்டி பார்க்க கிளம்பும்போது இவங்க வீட்டில் நதி ஃபேமிலி வீட்டில் யாரையுமே காமிக்கல. ஸோ அது ஏன் தெரியல. ஸோ அதான் அது ஸ்டோரியிலே அப்படி தான் வருதா இல்லைனா வந்து எப்படின்னு தெரியல. அதே மாதிரி இங்கே சித்தியுமே வந்து பார்த்திங்கன்னா welcome பண்ணவே இல்லை. பட் யார் என்ன பண்ணாலும் பண்ணலனாலும் விஜய் வந்து அவரோட ஒய்ஃப் வந்து அழகாக வந்து வான்னு சொல்லி அந்த கூட்டு போன விதம்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அது பார்க்கறதுக்கு, ஏன்னா வந்து நமக்கு சின்ன சின்ன விஷயந்தான். நேற்று காவேரி கூட இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க. ஸோ என்னோடய ஹேர் கூட நோட் பண்ணி அதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு வினினா அந்த இது பண்ணும்போது அப்படி தான் அவங்க பாட்டுக்கு இருந்தாங்க, அவங்க பாட்டுக்கு போனாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த டைம் வந்து அந்த மிஸ்டேக் பண்ணாமல் அழகாக வந்து காவேரி அவர் வந்து உள்ளே கூப்பிட்டு போனார். பட் சித்தியுமே welcome பண்ணலை, அது ஏன் தெரியல. ஸோ மேபி வந்து ஏதாச்சும் டென்ஷனில் இருக்கிறதுனால அப்படி பண்ணலையா, இல்லை ஸ்டோரி இதுக்கப்புறம் எதனா வரப்போகுதா சித்தி பாட்டி வச்சுன்றது எனக்கு ஒரு டவுட் இருக்குது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் பாட்டி வந்து விஜயுமே யாருன்னு தெரியல. ஸோ அந்த சுச்சுவேஷனில் காவேரியுமே யாருன்னு தெரியல, நீ தான் என் பேருன்னு பிரித்து கூப்பிட்டு போனேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பாட்டியை பார்க்கும்போது தாத்தாவும் சரி எல்லாருமே சரி ஒரு மாதிரி பயம் பதட்டம் எல்லாமே இருக்க தானே செய்யும். ஸோ அதை தான் வந்து காமிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து என்னென்னா நம்ம ஆரத்திலாம் வச்சு கூப்பிட்டு வந்தாங்களே அப்படின்னு சொல்லி அந்த காஸ்டியூம் வேறு. ஸோ இப்போ வந்து ஜஸ்ட் அவங்க வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அந்த பேகு அதெல்லாம் வந்து கொண்டு வர சீன் வரும் போல இருக்குது. ஸோ இனிமேல் வந்து இன்றைக்கான எபிசோட் வந்து ஒரு எமோஷனலான எபிசோட் தான். ஸோ பாட்டியை நம்ம நல்லா அப்படிலாம் பார்த்துட்டு இப்படி பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்கமிங் சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்தது அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு அலர்ட் வரும். நீங்கள் எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you, bye.